என்னங்க உங்களுக்கு பிடிக்குமேனு சூடா புச்சு புச்சுன்னு பூரி சுட்டு கொண்டாந்துருக்கேன், இதை சாப்பிடுங்க.
ஆஹா சின்ன பொண்ணு நல்ல புசு புசுன்னு சாப்பிட்டா இருக்கே பூரி. சாப்பிடாமலே தெரியுது இதோட வாசனையும் டேஸ்டும். இப்படி சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு. என்னதான் இருந்தாலும் சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுதான், அவ கை பக்கம் மாதிரி வேற யாருக்காச்சும் வருமா? இப்படி காலையில விதவிதமா அதுவும் எனக்கு பிடிச்ச சாப்பாடுலாம் சாப்பிடும்போது அந்த நாளே சந்தோஷமா போகும் பாத்துக்க.
சரிங்க சரி, சாப்பிடுங்க.
சின்ன பொண்ணு இன்னும் நிறைய பூரி சுட்டு வச்சிருக்கியா? ஏன்னா எனக்கு இது போதாது பாத்துக்க, இன்னும் ரெண்டு கொடுத்தா கூட நான் இன்னும் நல்லா சாப்பிடுவேன்.
அதுக்கு என்ன, நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்ல. உங்களுக்கும் பிடிக்கும், அங்கிளுக்கும் பூரினா ரொம்ப பிடிக்கும்ல. அது நடத்தேன் நல்லா சூடா சுட்டு புசு புசுன்னு ஹாட் பாக்ஸ்ல போட்டு வச்சிருக்கேன். நீங்க சாப்பிடுங்க, நான் போய் கொண்டு வரேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு. ஆஹா ஆஹா அருமை அருமை உண்மை. இதெல்லாமா பூரி அருமையான டேஸ்டா கிடைக்கே. எவ்வளவு தப்பு பண்ணாலும் இந்த மாதிரி பூரி சுட்டு கொடுத்தா உடனே கட்டுலாம் சாரி.
மாமாய் இதாங்க பூரி சாப்பிடுங்க.
நீயா கே மஞ்சளா, உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
என்ன மாமா இப்படி கேக்குறீங்க? உங்களை தான் நினைச்சிட்டு இருக்கேன். இந்த மஞ்சள மனசுல மாமனை தவிர வேற யார் இருக்க போறா?
இந்த பாரு, உனக்கு மதியத்தை சொல்லுதே, இன்னொரு முறை மாமா ஓமா நிக்கிறேன்னு வச்சுக்க, அவ்வளவு வித்தியா சொல்லிவிட்டேன். ஆளி அவளையும் பாரு. உன்கிட்ட இப்ப நான் பூரி கேட்டேனா? எதுக்கு கொண்டாந்து வச்ச?
நீங்க தானே பூரி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இன்னும் ரெண்டு பூரி வேணும்னு கேட்டீங்க.
நான் உன்ன உன்கிட்ட கேட்கல, சின்ன பொண்ணுகிட்ட கேட்டேன்.
என்ன சின்ன பொண்ணு பொல்லாத சின்ன பொண்ணு. இந்த பாருங்க மாமோய், பேர்ல வேணா அவங்க சின்ன பொண்ணா இருக்கலாம், மத்தபடி ஏழு கலை வயசு ஆகுது. வயசை வச்சு பார்க்கும்போது நான் தான் உண்மையில சின்ன பொண்ணு.
இப்ப அதெல்லாம் உன்கிட்ட கேட்டாங்களா? இந்த பாரு, தேவையில்லாத வேலை நீ பண்ணிட்டு கிடக்க. மறுவாதியா என் பொண்டாட்டிக்கிட்ட உண்மையை சொல்லு, உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு அவகிட்ட மட்டும் இல்ல, இந்த வீட்டுல இருக்கிறவங்க அத்தனை பேர்கிட்டயும் உண்மையை சொல்லுன்னு சொல்லிவிட்டேன்.
என்ன மாமா இப்படி பேசுறீங்க? உண்மையா சொல்லு உண்மையா சொல்லுனா என்ன உண்மையை சொல்றது? ஆ, உங்களுக்கு எனக்கு கல்யாணம் ஆன விஷயம் எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது உண்மையா சொல்லுனா நான் என்னத்த பண்ண முடியும்? போய் உங்க அம்மாவை கேளுங்க, உண்மை என்னன்னு அவங்க சொல்லுவாங்க.
மூஞ்சி உன்னைய போய் இந்த வீட்டுக்கு கொண்டு வந்த பிறகு என்னைய தான் செருப்பாலே அடிக்கும்.
ஐயா தேவையில்லாத கதையெல்லாம் இப்ப எதுக்கு? உங்களுக்கு என்ன பூரி தானே வேணும்? ஆபீஸ்க்கு டைம் ஆகுதுல, ஒழுங்கா சாப்பிட்டுட்டு கிளம்புங்க. பூரியை நான் கொண்டு வந்தா என்ன, இல்ல உங்க மத சம்சாரம் கொண்டு வந்தா என்ன? எல்லாம் பூரி பூரி தான், சாப்பிடுங்க, உங்களுக்கு பிடிச்ச பூரி தான்.
ஆ காலங்கத்தால உன்கிட்ட பேசி ஏன் ஏன் நேரமே வீணாகுது. ச்சே,
அதுக்கு தான் சொன்னேன் சாப்பிட்டுட்டு கிளம்புங்கன்னு. சும்மா நீங்க தான் கத்திட்டு கிடக்கீங்க. மாமாய் ஒன்னும் அவசரம் இல்ல, நிதானமா சாப்பிடுங்க. இன்னும் எத்தனை பூரி வேணாலும் கேளுங்க, நான் போய் கொண்டு வரேன்.
என்ன கொழுப்பு இந்த மனுஷனுக்கு, என்னைய கொண்டு வர சொல்லிட்டு இவ கையால வாங்கி திங்கிறத பாரு. யாவ் ஏயா, உனக்கு பிடிக்குமேனு பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயம் நான் பண்ணிட்டு கிடக்கேன். நான் தானே பூரி கொண்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ள போனேன். வந்து பார்த்தா அவ பூரி வைக்க வைக்க நீ பாட்டுக்கு தின்னுட்டே கிடக்க.
அப்ப அது அது சின்ன பொண்ணு.
உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா அவ வைக்க வைக்க நீ பாட்டுக்கு வாங்கி தின்னுட்டே கிடப்ப.
ஐயோ சின்ன பொண்ணு, இங்க பாரு, நான் வேண்டாம் தான் சொன்னேன். அவதான் கொண்டாந்து வச்சுட்டா பாத்துக்க. நான் சத்தியமா அவகிட்ட எதுவுமே கேட்கல, அவளாத்தையும் கொண்டாந்து இந்த பூரிய வச்சா.
அவ தான் கொண்டு வந்து வச்சானா நீ அப்படியே கொட்டிப்பியோ? உனக்கு எங்க போச்சு அறிவு? அடியாய், நீ எதுக்குடி என் புருஷனுக்கு பூரிய வைக்கிற?
என்னது உங்க புருஷனா? இங்க பாருங்க, நம்ம புருஷனை சொல்லுங்க. அவரு எனக்கும் தாலியை கட்டியிருக்காருல்ல, எனக்கும் புருஷன்யா. நம்ம புருஷனே இனிமேட்டு சொல்லி பழகுங்க.
அடி சர்ப்பால, யாருக்கு யாரடி புருஷன்? மவளை வந்தேன்னு வச்சுக்க, லெப்ட்ல விட்டா ரைட்ல போயிருக்கும். முறைப்படி கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுல முதல் காலேஜ் எடுத்து வச்சது நான் தான். இந்த பாரு, உண்மையில உனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் என்னடி சம்பந்தம் சொல்லுடி பாப்பா. அவரும் உனக்கு புருஷனா? சொல்லுடி, உனக்கு புருஷனா? அவர் என்னைக்குமே ஏன் புருஷன், எனக்கு மட்டும்தான். நடந்த உண்மையெல்லாம் நான் சொல்லவா? சொல்லுடி, சொல்லவா?
என்ன உண்மை சொல்லுங்க பாப்போம்.
சின்ன பொண்ணே, இங்க பாருமா, எதுக்குமா இப்படி காலங்காத்தால சண்டை போட்டுட்டு கிடக்கீங்க? ஆபீஸ்க்கு கிளம்புறவங்க அவங்களுக்கு கஷ்டமா இருக்காத இப்படி சண்டை போட்டுட்டு கிடந்தீங்கன்னா?
மம்மி, ஏன் இவருக்கு சாப்பாடு பரிமாற உரிமை எனக்கு இல்லையா? இவங்க ரொம்ப ஓவரா தான் பேசுறாங்க.
இங்க பாருட்டி, காலங்காத்தால எதிர்க்க மணியா ரெண்டு பேரும் நின்று கத்திட்டு கிடந்தீங்கன்னா அப்புறம் அவங்க எப்படி வேலைக்கு போக தோணும்? இந்த பாரு, அந்த பொண்ணு சமைச்சிச்சு அவ வைக்கிறா. உனக்கு வேணும்னா உன் கையால சமைச்சு உன் பர்சனுக்கு கொடு. அதை விட்டுவிட்டு அடுத்தவங்க சமைச்சதெல்லாம் கொண்டு வந்து கொடுக்காத, புரிஞ்சிச்சா? போ உள்ள.
அடச்சே, நீங்க எனக்கு அம்மாவா இல்ல அவங்களுக்கு அம்மாவான்னு தெரியல.
போ முதல்ல உள்ள.
இன்னும் என்ன அங்கே வாயை பொளந்து பாத்துட்டு இருக்கீங்க? சாப்பிடுங்க.
சரி சரி.
இந்த பாருங்க, இதுவே முதல்ல கடைசிமா இருக்கட்டும். இனிமேட்டு சாப்பிடாம நீங்க பட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, அவ கையால ஏதாச்சும் வாங்கி தின்னீங்கன்னு தெரிஞ்சது அப்புறம் என்னோட இன்னொரு முகத்தை பாப்பீங்க, பாத்து கொடுங்க.
ஆனா கடவுளே, எனக்கு பிடிச்ச பூரிய நிம்மதியா உட்காந்து சாப்பிட கூட முடியலையே. வேதனை மேல வேதனை, சோதனை மேல சோதனை. இதை நான் எங்கன்னு போய் சொல்லுவேன்? ஏற்கனவே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு வேற ஒரு வேற ஒரு வீட்டுல இருந்துகிட்டு இப்பதான் ஒன்னா சேர்ந்து ஒரு வீட்டுல நிம்மதியா இருக்கும். அதை நிம்மதி கெடுக்கிறதுக்குன்னே பல பேர் பல விதமா திரியிறாங்களே. இனிமேட்டு இந்த வீட்டுல என்னென்ன நடக்க போதோ தெரியல.
மருமவளே, அம்மாடி சின்ன பொண்ணு மருமவளே,
வாங்க அங்கிள், சாப்பிடாம கொள்ளாம எங்க போயிருந்தீங்க?
இந்தா மீனை வாங்கதான் போயிருந்தேன். நம்ம ஊர் ஏரியில தூண்டில் போட்டு பிடிச்ச மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாத்துக்கியா.
அப்படியே எங்க அப்பா சைச்ச பார்த்தா எப்படி அஞ்சு கிலோ போல இருக்கும் போலயே.
ஆமாம்டா, மிச்சமா இருக்கும்ல. நல்லா மீன் குழம்பு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதுவும் என் மரும வைக்கிற மீன் குழம்புக்கு நான் அடிமை இல்ல. மருமவளே, உன் கையால மீன் குழம்பு வச்சு குடுமா, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுமா. அதனால இன்னைக்கு என்ன தெரியல, ஒரு ஞாபகமா இருந்துச்சா. நான் பாட்டுக்கு நடந்து போயிட்டே கிடக்கே, மழை வந்து அங்கங்க தண்ணி வேற வந்துட்டு கிடக்கா, ஆறு ஏரியில நிரம்பிட்டு கிடக்கா. தூண்டில் போட்டு ஃப்ரெஷ்ஷா பிடிச்சிட்டு இருந்தாங்க. பார்த்த உடனே எனக்கு உன் ஞாபகம் தான் வந்துச்சு. உடனே பணத்தை கொடுத்து வாங்கி வந்துட்டேன்.
இன்னைக்கு மீன் வேட்டு தான் அப்ப நம்ம வீட்டுல. அதுக்கு என்ன அங்கிள் செஞ்சுட்டா போச்சு.
இந்த பாரு, இந்த மீனை நானே ஆஞ்சி கொண்டு வந்துடுறேன். உனக்கு அலைச்சல் வேண்டாம் சரியா? நீ மீன் குழம்பு பாதி மீன் குழம்பு வச்சிரு, பாதியை வந்து பொரிச்சிரு. இந்த வால் துண்டு இருக்கு பத்தியா, அது நல்லா மொறு மொறுன்னு எண்ணெயில போட்டு பொரிச்சிரு. அந்த நடு துண்டு இருக்கு பாரு, அது எனக்கு கொடுத்துரு.
எப்பா, இதுக்கு பேசாம மொத்த மீனை நீங்களே எடுத்துக்கோங்க. நல்லா இருக்கிறது பூரா நீங்க சாப்பிட்டுட்டு நல்லா இல்லாதது எங்க தலையில கட்டிட்டுக்க.
அட போல, என் மருமக கையால மீன் குழம்பு வச்சா மனம் மணக்கும்ல. பத்து நாள் வச்சு சாப்பிட்டாலும் வாய்க்கு ருசியா இருக்கும். இந்த வீட்டுல கறி மீன் வாய்க்கு ருசியா சாப்பிட்டே பல மாசம் கடந்து போச்சு இல்ல. இப்போதான் என் மருமக வந்துட்டா. இனிமேட்டு தினமும் கறி மீன் அடிச்சு நொறுக்க வேண்டியதா. வயசான காலத்துல இருக்கிற வரைக்கும் நல்லபடியா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போறேன்.
ம்,
சரிங்க அங்கிள், அதெல்லாம் இருக்கட்டும் விடுங்க. பூரி தான் செஞ்சிருக்கேன், உங்களுக்கு பிடிக்குமேனு வந்து சாப்பிடுங்க.
ஆஹா பூரியா? அப்ப இன்னைக்கு ஒரு பிடிக்க வரும்போது நினைச்சேன், வாசல்ல வாசனை வந்துச்சு. நம்ம வீட்டுல இவ்வளவு நல்ல வாசனை வருதுன்னா அது நீ செஞ்சா மட்டும் தானே வரும். இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிரும் நித்யா. அவனு செய்யல, நான் இன்னும் பல்லு கூட விளக்கல பாத்துக்க. நான் போய் இந்த மீனை ஆஞ்சி விட்டு அப்படியே பல்லு விளக்கிட்டு வரேன். நீ சூடா நல்லா புசு புசுன்னு பூரியை சுட்டு போட்டு வை.
சரிங்க அங்கிள்.
செம்மடி ஒரு பத்து பூரியை போட்டு விடு சரியா? ரொம்ப நாளாச்சு வர சாப்பிட்டுட்டு.
இவர் போற வேகத்தை பார்த்தா எனக்கு எதுவும் மிச்சம் இருக்காது போலியே. சின்ன பொண்ணு, எனக்கு ஒரு நாலு துண்டு மீன் நைஸா கொஞ்சம் எடுத்து வை.
ஆ நான் எடுத்து வைக்கிறது இருக்கட்டும், முதல்ல நீங்க சாப்பிட்டு பிளேட்டை எடுத்து வச்சுட்டு கிளம்புங்க.
ஐயோ, ஆபீஸ்க்கு வர டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு கிளம்பணும். பஸ் வேற கூட்டமா இருக்குமே.
எப்பா நீங்க தானே சொன்னீங்க அவரை நம்ம வழிக்கு கொண்டு வரணும்னா அவர் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நான் நடந்துக்கணும், அப்பதான் அவர் மனசுக்குள்ள நான் வருவேனே. நானும் சரின்னு அவருக்கு சாப்பாடு பரிமாறேன். அந்த நேரம் பார்த்தா அந்த சின்ன பணக்கா சண்டைக்கு வந்துருச்சு. அம்மா அவங்கள போய் சமாதானப்படுத்துறாங்க, என்னைய பிடிச்சி ஏசுறாங்க.
அப்படியா? ஆரம்பத்துல இருந்தே உங்க அம்மா மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்கு. அந்த பொண்ணு இருந்த கோபத்துக்கு அவ்வளவு சீக்கிரத்துல அவ புருஷன்காரனை ஏத்திருக்கவே மாட்டா. ஆனா அவளுக்கு ஒருவேளை உங்க அம்மா காரி ஏதாச்சும் உண்மை சொல்லியிருப்பாளோன்னு என் உள் மனசு சொல்லிக்கிட்டே கிடக்கு. அதனாலதான் அந்த பொண்ணு இப்படி மாறிட்டானு தோணுது. வர்றத பத்தி உங்க அம்மா காரிய வாடி வா. அடியை என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? அந்த சின்ன பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி அவளுக்கு சாதகமா பேசுறியாமே, நம்ம பொண்ணுல புடிச்சு ஏசிட்டு இருக்கியாமே.
ஓஹோ, அதுக்குள்ளார உங்க மாமா எல்லாத்தையும் பார்த்து வச்சுட்டாளா?
இங்க பாரு, எனக்கு தெரியாம நீ தான் ஏதோ பண்ணிருக்கியான்னு தோணுது. உண்மையை சொல்லு, அந்த சின்ன பொண்ணுகிட்ட போய் ஏதாவது சொல்லி விட்டுருக்கியா என்ன?
நான் எங்க அப்படி சொல்ல போறேன்? எனக்கு என் பொண்ணோட வாழ்க்கை தான் முக்கியம், பார்த்துக்கிடுங்க. இங்கிருந்து போனா வெளியே சோத்துக்கு சிங்கித்தான் அடிக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். இங்க இருக்கிற வரைக்கும் தானே நல்லா சாப்பிட்டுக்கிட்டு சொகுசா இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது இங்கிருந்து நான் எப்படி போகிறதுக்கு யோசனை பண்ண சொல்லுங்க பாப்போம்.
அந்த சின்ன பொண்ணு முன்னாடி நீங்க திட்டுனீங்கல்ல?
ஆமா திட்டினேன். இங்க பாருங்க, மாப்பிள்ளைக்கு மனசுக்கு பிடிக்கிற மாதிரி நடந்துக்கணும் இல்லையா? அதுக்காக இவ கையால செஞ்சு சமைச்சு கொடுத்தா அது ஒரு நியாயம் உண்டு. அந்த பொண்ணு சமைச்சு வச்ச சாப்பாடை இவ போட்டு வந்து கொடுத்தா அப்புறம் மாப்பிள்ளை எப்படி போட்டு சாப்பிடுவாரு சொல்லுங்க பாப்போம். ஆ அதனால தான் நான் சொன்னேன். மற்றபடி நான் ஒன்றும் இவளை ஒன்றும் எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லவே இல்லையே. இங்க பாருங்க, எது பண்றதா இருந்தாலும் அவளோட சொந்த முயற்சியில பண்ணணும். அதை விட்டுவிட்டு அடுத்தவங்க படத்தை தான் படதா சொன்னா யாரும் அதை நம்ப கூட மாட்டாங்க.
நல்லா இருக்கு மணி சொல்றது நியாயம். பசிக்குதுன்னு சொன்னா எல்லாரும் தனித்தனியா சமைச்சு சாப்பிடுறாங்க. ஒருத்தர் சமைச்சு வச்ச சாப்பாடு தானே எல்லாரும் எடுத்து போட்டு சாப்பிடுறாங்க. அந்த மாதிரி தான் இதுவும். சாப்பாடு பரிமாறதுல என்ன இருக்கு?
இல்ல மஞ்சுளா, உங்க அம்மா சொல்றதுல சரிதான் பத்திக்கியா. இந்த பாரு, உன் கையால சமைச்சு கொடுத்து அப்போதே மாப்பிள்ளைய அதை சாப்பிட்டாரு அவர் மனசுல நீ சீக்கிரமா வருவே. அந்த சின்ன பொண்ணு கையால சமைச்சதை நீ கொண்டு போய் கொடுத்தா அவருக்கு கோபம் தானே வரும். உங்க அம்மா இன்னைக்குதான் வாழ்க்கையில உருப்படியான ஐடியா ஒண்ணு கொடுத்துருக்கா.
என்னப்பா சொல்றீங்க?
ஆமாம்மா, தெரிஞ்சே தெரியாமல அவதான் இன்னைக்கு நமக்கு ஒரு உதவி பண்ணிருக்கா. அவ சொன்னதுலயும் ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த பாரு, நீ அந்த சின்ன பொண்ணு என்னென்ன சமைக்குதோ அதே மாதிரி நீ சமைச்சு வச்சிரு. அந்த பொண்ணு சமைச்சு முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறமாட்டிக்கு நீ சமைச்ச சாப்பாடு கொண்டு போய் அங்க வச்சுட்டு அந்த பொண்ணு சமைச்ச சாப்பாடு கொண்டாந்து நம்ம வச்சுக்கிடுவோம். அந்த சாப்பாடு சாப்பிட்டு கன்றாவியா இருக்குன்னு எல்லாரையும் காரி துப்புவாங்க. அதுக்கப்புறம் கரெக்டா அந்த நேரத்துல நீ சமைச்சுதா கொண்டு சொல்லி இந்த சாப்பாடை கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுத்துரு. சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பா டேஸ்ட்ல மனசு மாறுவாங்கல்ல.
எப்படி?
அப்போ அப்ப நான் செஞ்ச சாப்பாடு அவ்வளவு கன்றாவியா இருக்குன்னு நீங்க சொல்றீங்களாப்பா?
இல்லப்பா, நான் அப்படி சொல்ல வரல. நீ செஞ்சிருக்க சாப்பாடை நாங்க சாப்பிட்டுருக்கோம்ல, அந்த அனுபவத்துல சொன்ன பாத்துக்க. இந்த மாதிரி நமக்கு தான் சமைக்க வராது இல்ல, அப்ப அடுத்தவங்க சமைச்சதை நாம ஆட்டிய போட்டுட்டு நாம தான் சமைச்சோம்னு சொல்றதுல ஒண்ணும் தப்பு இல்லையே. இந்த பாரு, உன் இஷ்டம் போல நீ ஏடா கூடமா என்னத்தையாவது போட்டு சமைச்சிரு. அந்த பொண்ணு சமைச்சதை நாம எடுத்துக்கிட்டு நாம சமைச்சதை அங்க மாத்தி வச்சிருவா. அதுக்கப்புறம் பாரு, நாம கொண்டு போய் வைக்கிற சாப்பாடை சாப்பிட்டுட்டு அந்த சிட்ராசு மனசுல நீ தான் இருப்ப பாத்துக்க.
ஐடியா கொஞ்சம் பழசுதான், பட் இருந்தாலும் ஓகே. நீங்க சொல்றதுனால நான் இதுக்கு ஒத்துக்கிறேன்.
Very good.
என்ன கேவலமான ஐடியாவோ தெரியல. இவங்க சாப்பாட்டை மாத்தி வச்சா மட்டும் கண்டுபிடிக்க மாட்டாங்க என்ன? காலங்காலமா அந்த பொண்ணு கையால சமைச்சு சாப்பிட்டுட்டு கிடக்காங்க. அந்த பொண்ணு சமையல் டேஸ்ட் கூட அவங்களுக்கு தெரியாது. வசமா மாட்டிக்க போதுங்க மக்கு சாம்பிராணிக்க.
ஒரு நிமிஷம் நில்லுங்க. இங்க பாருங்க ஆண்டி, என்ன உங்க பொண்ணு ரொம்ப ஓவரா பண்ணிட்டே போறா. நானும் போனா போதுன்னு பொறுத்துக்கிட்டு பேசாம இருக்கேன். அதுக்காக ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டா நான் அமைதியா இருக்க மாட்டேன் சொல்லிவிட்டேன். என் புருஷனுக்கு சாப்பாடு பரிமாறதுக்கு அவ யாரு? அவளுக்கு என்ன உரிமை இருக்கு முதல்ல? அவளுக்கு என் புருஷனுக்கும் கல்யாணம் ஆகவே இல்லைல்ல. அப்புறம் எதுக்கு வேணும்ட்டு என் புருஷனுக்கு சாப்பாடு பரிமாறதும், என்னை பார்த்த உடனே ஓவரா நக்கல் அடிக்கிறதும், அவரை பார்த்து மாமா மாமான்னு சொல்றதும், இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை பாத்துக்கிடுங்க. உங்க மக மஞ்சளா கிட்ட சொல்லி வைக்க. நீங்க எனக்கு பெரிய உதவி பண்ணிருக்கீங்க தான், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக உங்க மகன் என்ன பண்ணாலும் நான் பேசாம அமைதியா இருக்க மாட்டேன். உங்க முகத்துக்காக தான் பாக்குறேன். எங்க நீங்க என்கிட்ட உண்மை சொன்ன விஷயம் உங்க வீட்டுக்காருக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆகும் நீங்க பயந்ததுனால தான் நான் பேசாம அமைதியா இருக்க சொல்லிட்டேன்.
இங்க பாருமா, நான் எத்தனையோ முறை எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். ஆனா அவங்க ரெண்டு பேருமே மாறுற மாதிரி தெரியல. உன் புருஷனை எப்படியாச்சும் மடக்கணுன்றதுக்காண்டியும் உன் மாமியாரை அடிச்சு விரட்டணுன்றதுக்காண்டிட்டே அவங்க ஒரே எண்ணமா இருக்கு. அதுக்காக தான் அவங்க மாஸ்டர் பிளான்லாம் போட்டு பண்ணிட்டு கிடக்காங்க. இப்போ கூட பாரு, நீ செய்யற சாப்பாடை மாத்தி வைக்கணும்னு பிளானை போட்டுட்டு இருக்காங்க. என்னால எந்த உதவியும் செய்ய முடியாதுமா. இந்த பாரு, நான் இப்போ ஒரு வாயிலா பட்டாம்பூச்சி மாதிரி தான் நிற்கிறேன். என்னால் என்ன பேசுறது கூட எனக்கு தெரியலம்மா. நடந்த உண்மையெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், அவ்வளோதான். இதுக்கு மேலே என்னால் எதுவும் பண்ணவும் முடியாது.
சொல்லிட்டீங்களே, நீங்க எதுவும் பண்ண வேணாம். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நான் பாத்துக்கிறேன். நான் சமைக்கிற சாப்பாட்டை மாத்துவாள் உங்க மாவ. அவ எப்படி இன்னைக்கு மாற்றான்னு பாருங்க.
ஐயோ, என்ன அவசரப்பட்டு வாய் வார்த்தையா உண்மையை சொல்லிட்டுமே. இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சு போய் இந்த பொண்ணு உசாராகி போச்சுன்னா அதுக்கப்புறமாட்டிக்கு நம்ம வீட்டுக்காரன் நம்மள உசுரோட விட மாட்டானே. என் வாய் தான் எனக்கு வெளியே. இந்த வாயை வச்சுக்கிட்டு அமைதியா இருக்க முடியாதா? ஐயோ, இப்போ என்ன பண்றது? இந்த பொண்ணு நைஸா வாயை போட்டு நம்ம வாயில இருக்கிற உண்மையெல்லாம் வாங்கிட்டு போயிடுச்சே.
ஓ எப்பா என்ன ருசி! இப்படி எல்லாம் சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆகுது? என்னமோ பல வருஷ கணக்குல கழிச்சு இப்பதான் சாப்பிடுற மாதிரி கிடக்கு. இவ என்னத்துக்கு இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கா? அடியே ஏய், என்ன நீங்க உட்காந்துருக்குவா? இப்ப மூஞ்சியை எதுக்கு அப்படி வச்சு உட்காந்து கிடக்குவா? ஏற்கனவே உன் மூஞ்சிய பாக்கிறதுக்கு சகிக்காது, இப்ப இப்படி வேற வச்சிருக்கிற, கொடூரமா கிடக்கு பாத்துக்க.
ஏன் ஏன் சொல்ல மாட்டேன், நல்லா வயிறு முட்டை கொட்டிக்கிட்டு வந்துட்டுல, அதனால இப்படித்தான் பேசுவேன்.
ஓஹோ, உனக்கு சாப்பிட கொடுக்கலையோ, அதனால எப்படி மூஞ்சி வச்சுட்டு உட்காந்து கிடைக்கோ.
இந்தாயா, நீயாவது சின்ன பொண்ணு சொல்லாமல, நான் தான் மன்னிப்பு கேட்டுட்டுமல. இப்ப நான் மாறிட்டேன்னு சொன்னேன், அப்ப கூட அவ என்ன மன்னிக்க மாட்டேங்கிறாளே.
என்னடி பண்ண சொல்ற? ஒரு முறை மாறிட்டுன்னு சொன்னா பரவாயில்ல, ஒவ்வொரு முறையும் நீ இதை தானே சொல்ற, ஆனா மாற மாதிரியே தெரியலையே. இந்த பாரு, முப்பது வருஷமா உன் கூட குடும்பம் நடத்திட்டு என்னாலே உன்னைய புரிஞ்சுக்க முடியல. இப்ப வந்தவ நேத்துக்கு வந்தவ எப்படி உன்னைய வந்து அவ்வளவு சீக்கிரத்துல புரிஞ்சுப்பா சொல்லு பாப்போம்.
யோ, உண்மையில நான் மாறிட்டேயா. பணத்தாசை பிடிச்சி நடத்தி என் பையனோட வாழ்க்கை இப்படி அந்த இடத்துல தொங்கி அவன் கஷ்டப்பட்டுட்டு கிடக்கான். எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, நான் உண்மையில மாறிட்டேன். தயவு செஞ்சு என்னை நம்புங்க. நான் என்ன சொன்னா நம்புவீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
நீ ஒண்ணுமே சொல்ல வேணாம், அப்படியே இருந்தினாலே எல்லாரும் உன்னைய புரிஞ்சுக்கிடுவாங்க. நீ எப்ப பார்த்தாலும் எதையாச்சும் ஒண்ணு சொல்ற வச்சுதான் எல்லாருக்கும் கோவம் வருது. நீ பேசாம உன் வாயை பிளாஸ்டிக் போட்டு ஒட்டிக்கிறேன்னு வச்சுக்க, காலத்துக்கு நீ பேசாம கம்முன்னு இருந்தாலே போதும்டி, உன் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும்.
ரொம்ப தாயா உனக்கு கொழுப்பு.
<laughs> நான் உண்மையை தான் சொன்னேன். நீ இதை எப்ப ஒத்துக்கிறியோ அப்பத்தியா எல்லாம் சரியாகும். சரி சரி, ரொம்ப ஃபீல் பண்ணாத, விடு, பாத்துக்கலாம், எல்லாம் சரியாயிடு விடு. நான் சொன்ன மாதிரி செய்ய, கூடி சீக்கிரம் மருமக உன்னை மன்னிச்சு ஏத்துக்குவா. பாவம் அவளும் ஒரு பொண்ணு தானே, அவளை நீ மக மாதிரி பாக்கலனாலும் அவ உன்னை அம்மா மாதிரி தான் நடத்தினா. ஆனா அது உன் மருமண்டிக்கு புரியல. அப்போ அதுக்கு என்ன செய்ய முடியும்? இப்பயாச்சும் அவளை பத்தி புரிஞ்சுக்கிட்டியே. ஆயிரம் பேர் வந்தாலும் அவளை மாதிரி வர முடியாது, அது மாதிரி தெரிஞ்சுக்க. காலம் காலமா மாமியார் குடும்பம்ன்ற ஒரு விஷயம் இந்த உலகத்துல இருந்துகிட்டே தான் இருக்கு. அது பொண்ணுங்க நீங்க மனசு வச்சாதான் மாத்த முடியும். அடியே, நீ உன் மருமகளா இருந்தா தானே மாமியாரா இருக்க. நீ ஒண்ணு ஸ்ட்ரெயிட்டா மாமியார் ஆகலையே. மருமகளோட கஷ்டம் நஷ்டம் எல்லாம் உனக்கும் தெரியும்ல. அப்படி இருக்கும்போது நீ ஏன் இப்படி பண்றியே சொல்லு பாப்போம், உனக்கு இது நியாயமா தகுமா? இத்தனைக்கு எங்க அம்மா உங்க அம்மா மாதிரி தானே உன்னை நல்லா பாத்துக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கே சோறு போடாம அடிச்சு விரட்டிட்ட. அந்த பாவலை உன்ன சும்மா விடுமா? அதனாலதே இப்ப அனுபவிச்சுட்டு இருக்க, ஞாபகம் வச்சுக்க. மருமக பேசலனே இப்ப ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம்? விடு விடு.
யோ, நான் அதுக்காக ஃபீல் பண்ணலையா. நேத்து முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு நல்லா சூட சூட சூப்பரா இருந்துச்சு பாயாசம். அதை சாப்பிடலான்னு பார்த்தா அதுவும் கொடுக்கல. இப்போ புச்சு புச்சுன்னு பூரி உருளைக்கிழங்கு சாப்பிட்டு நீங்க மட்டும் நல்லா கொட்டிட்டீங்க. என்னை சாப்பிட்டியா சாப்பிடலான்னு ஒரு வார்த்தை கூட அவ கேட்கல. சரி நம்மளாவது எடுத்து போட்டு சாப்பிடலான்னு போனா அங்க ஒண்ணுத்தையும் காணல. அதுக்கு மனசு கஷ்டமா கிடக்கு. அவர் வேற பச்சிக்கல ஏகையா ஏகையான்னு கத்து.
என்னது மூஞ்சி அவளே பாரு. நான் கூட சின்ன பொண்ணு பேசாதனாலத்தையும் மூஞ்சி எப்படி வச்சிருக்கேன்னு நினைச்சேன். இப்ப தானே புரியுது, நல்லா வாய் குடிச்சு கொட்டிக்க முடியலன்னு வேதனையில உட்காந்து கிடக்கியா. ஆளு அவளே பாரு. சை, உனக்கு போய் பக்கம் பக்கமா டயலாக் வர பேசுனேன், என்னைய சொல்லணும். உனக்கு வேணா வேற யாரும் இல்லை, நீ ஏத்தியா. இவ்வளவு நேரம் இவன் கூட பேசுறதா டைம் தான் வேஸ்ட். மீனை சட்டு போட்டு ஆஞ்சு மருமக கையில கொடுத்து மத்தியானம் சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணணும்.
ஏயா பேச மாட்டேன்? நல்லா வயிறு முட்டை கொட்டிட்டு வந்ததுல, அதனால இப்படித்தான் அடுத்து உங்களுக்கு அட்வைஸா கொட்டிட்டு கிடப்பேன். ஒரு மனுஷனுக்கு கோவம் வந்துட்டா அவன் உடனே சாப்பாடு சாப்பிட்டாலே போதும், அத்தனை கோவமும் தணிஞ்சிரும். அந்த அளவுக்கு சாப்பாட்டுக்கு ஒரு தனி பவரே இருக்கு. இந்த ஆள் நல்லா சாப்பிட்டு வந்துட்டு நல்லா வக்கனையா பேசிட்டு கிடக்கான். நான் சாப்பிடாம பட்டினியெல்லாம் உட்காந்து கிடக்கேன். என்னை பார்த்து இப்படிதான் பேசுவாரு.